ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்திகள். இங்கே வந்து தட்டுவான் வேற எட்டியை பார்த்துட்டு இருக்கேன். என்ன உனக்கு வேணாம்? நான் பேசுற நேரத்துக்கு நீ வேற.
என்னடா கேட்குற? யாரோட பேசிக்கிட்டு இருக்கிற?
இல்லை ஒன்றும் இல்லை, நீ போ, நீ வேற வந்து எட்டி பார்த்து. மக்களை பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குதுன்னே தெரியல நண்பர்களே. பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, டைவர்ஸுங்குது, அதுங்குது, இதுங்குது, பார்த்தா சுற்றிக்கிட்டு தான் இது ஒன்றா சுற்றிட்டு இது. இது வந்து இந்த பேச்சை வந்து நம்புற மாதிரியே எனக்கு ஒன்றும் தெரியல நண்பர்களே. என்னை ஏமாற்றி போட்டு நீ வந்து அலையினா நீ எவ்வளோ பெரிய கெட்டிக்கார பொம்பளையா இருப்ப? ஏன்டி நீ எவ்வளோ பெரிய கெட்டிக்கார பொம்பளையா இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆ, நீ இப்படி தான் அலையிறியா நீ? ஆ, யாரும் ஏமாந்த வெறுப்பே அவனை வந்து ஏமாத்திட்டு அலையலான்னு நீ அழைச்சிட்டு இருக்கிற, அப்படிதானே? உன்னை நான் பேசுறேங்க பாரு நண்பர்களே, நான் கூடிய சீக்கிரம் நான் வந்து அவளை வந்து உங்கள்கிட்ட காட்டுவேன். என்னை ஏமாத்தினவளை கூடிய சீக்கிரம் நான் அவளை உங்கள்கிட்ட நான் காட்டுவேன் கண்டிப்பா. என்ன மக்களே, நீங்க தான் இதுக்கு வந்து பதில் நீங்க சொல்லி தான் ஆகணும். சரி, நீங்க சொல்லக்கூடாது, அவ சொல்லி ஆகணும். என்ன நீ வந்து நீ இப்படி தான் ஊர்காட்டில் சொல்லிக்கிட்டு நீ வந்து இப்படி பேசிக்கிட்டு அலையிற, அப்படிதானே? ஆ, நீ என்ன பண்ணலாம்னு இப்படி பேசிக்கிட்டு நீ இப்படி பண்ணிட்டு அலையிற? என்ன பண்ணலாம்னு இப்படி பேசிட்டு பண்ணிட்டு அலையிறங்கிற? ரோட்டுக்காரன் கூட நான் பார்க்க மாட்டேன். என்ன ரோட்டுக்காரன் கூட பார்க்க மாட்டேன். கழுவி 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 உனக்கு அப்புறம் அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்னடா முச்சோடு இப்படி ஏமாத்திக்கிட்டு நீ திரியிறிய, இதுக்கு என்ன நியாயமானே? நியாயமானே? நான் பேசுறதுக்கு அந்த தட்டுவாணி வேற வந்து நின்று பார்த்துட்டு இருக்கிறேன். என்ன அது வேற? என்னடி அம்மா முறைக்கிற நீ என்கிட்ட? இங்க பாரு, தடி உள்ள விட்டு குத்தி போடுவாங்க, ஓடி போயிரு. பண்ற இருக்கிறவ தான் பழி பண்றான்னா இங்க பக்கத்துல இருக்கிறவங்க அதுக்கு மேல பழி பண்றாளுங்க. என்னதான் நான் பண்றேன்னு தெரியல நண்பர்களே. இருக்கட்டும் பண்ண நண்பர்களே, என்னை வந்து என்னை ஏமாத்திட்டா நான் கண்டிப்பா அவ யாருன்னு உங்களுக்கு நான் காட்டுவேன். நான் காட்டாம விட மாட்டேன். இங்க பாரு, நான் வந்து காட்டாம விட மாட்டேன். நீ எப்படி இந்த வீடியோ நீ பார்ப்ப எனக்கு நல்லா தெரியும். என்ன நீ வந்து இங்கே பாரு, உனக்கு பல்லும் கண்டு போச்சு, எல்லாம் கண்டு போச்சு. நீ வந்து நீ இந்த பேச்சு பேசிக்கிட்டு இந்த இழி இழிச்சு தலையிற நீ என்ன, அப்படித்தானே? கூடிய சீக்கிரம் உங்களை வந்து நான் அந்த யாருன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுவேன் நண்பர்களே. கூடிய சீக்கிரம் அந்த பொம்பளை யாருன்னு உங்கள்கிட்ட நான் காட்டுவேன். என்ன பார்க்கலாம். மீண்டும் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நான் வந்து எனக்கு வந்து பேச முடியல, நான் மூச்சு திணறுது. பார்த்துக்கிறேன், நான் என்னன்னு பேசிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், பார்க்கலாம்.